அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் வரலாறும் சிறப்புகளும். இந்த காணொளியை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். தமிழகத்தில் உள்ள சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் உலகில் உள்ள மோட்சபுரிகளில் ஒன்றாகவும் விளங்குவது காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். இங்கு அம்பிகையை பக்தர்கள் தாயாகவும் குழந்தையாகவும் வழிபடுகிறார்கள். தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை தரும் அற்புத தெய்வமாக அன்னை காமாட்சி விளங்குகிறாள். அன்னை காமாட்சிக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவதால் வாழ்வில் அனைத்து விதமான மங்களங்களும் நிறையும் என்பது நம்பிக்கை. அன்னை காமாட்சி ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரத்தின் முன்பு அமர்ந்து காட்சி தருவதால் பக்தர்களின் அஞ்ஞானத்தை போக்கி ஞானம் அளிப்பவளாகவும் இத்தல அம்பிகை விளங்குகிறாள். நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து காஞ்சிபுர அன்னையை வழிபட்டு செல்கின்றனர். கோவில் மாநகரம் என போற்றப்படும் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள மிக முக்கியமான கோவில் காமாட்சி அம்மன் திருக்கோவில் ஆகும். 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் மோட்சம் தரும் தலங்களில் ஒன்றாகவும் அன்னை காமாட்சி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. வேண்டுபவர்களுக்கு வேண்டும் வரங்களை தரும் அன்னையாக பேசும் தெய்வமாக காமாட்சி அம்மன் அருள்பாலித்து வருகிறாள். தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான சக்தி பீடமாக விளங்கும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் அன்னை பராசக்தியின் தொப்புள் பகுதி விழுந்த இடமாக கருதப்படுகிறது. அதனாலேயே இந்த தலம் நாபிபீடம் என அழைக்கப்படுகிறது. காமாட்சி அம்மன் கோவில் வரலாறு. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் அமைந்ததற்கு இரண்டு விதமான வரலாற்று கதைகள் சொல்லப்படுகின்றது. தட்சனின் யாக தீயில் குதித்து உயிரை மாய்த்து கொண்ட சதியின் உடலை தூக்கி கொண்டு சிவபெருமான் சுற்றிய போது அன்னையின் தொப்புள் பகுதி விழுந்த இடத்தில் சக்தி பீடம் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. புராணங்களின்படி மற்றொரு கதையாக கைலாயத்தில் தவத்தில் ஆழ்ந்திருந்த சிவபெருமானின் கண்களை பார்வதி தேவி விளையாட்டாக மூடியதால் உலகமே இருளில் மூழ்கியது. அந்த தவற்றிற்காக அன்னையை பூலோகம் சென்று தவம் செய்யும்படி கூறினார் சிவபெருமான். பூலோகம் வந்த அன்னையும் மாங்காடு தலத்தில் தீ மூட்டி தவம் செய்தாள். அவரின் தவத்திற்கு மகிழ்ந்த சிவன் காஞ்சிபுரத்தில் வந்து தன்னை அடையும்படி கூறினார். அதன்படி சிவனையும் அடையும் பொருட்டு அன்னை வந்து அமர்ந்த இடமே காஞ்சிபுரம் என்று சொல்லப்படுகிறது. அன்னை காமாட்சியின் தோற்றம். தங்க கோபுரத்தின் கீழ் அமைந்த கருவறையில் அன்னை இரண்டு கால்களையும் மடித்து பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறாள். 4 திருக்கரங்களுடன் காட்சி தரும் அன்னையின் முன் இரு கைகளில் கரும்பு வில்லும் மலர்கணைகளும் ஏந்தியபடி பின்னிரு கைகளில் பாசம் மற்றும் அங்குசம் வைத்த நிலையிலும் கருணையே வடிவாக மங்கள ரூபிணியாக பரபிரம்ம சுரூபிணியாக காட்சி தருகிறாள். ஆரம்பத்தில் உக்கிரமாக காட்சியளித்த அன்னையின் முன் ஸ்ரீ சக்கரத்தை ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த பிறகு சாந்த வடிவமாக மாறினாள். காயத்ரி மண்டபத்தில் அமைந்துள்ள அன்னையின் கருவறையை சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோரின் சக்திகள் அடங்கிய திரித்துவத்தால் சூழப்பட்டுள்ளது. கருவறையை சுற்றியுள்ள சுவர்களில் பங்காரு காமாட்சி, ஆதிசங்கரர், சரஸ்வதி ஆகியோரின் சன்னதிகளும் அமைந்துள்ளன. கோவில் அமைப்பு. சுமார் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள இக்கோவிலில் காமாட்சி அம்மனை காமாட்சி பார பத்தாரிகா, தவ காமாட்சி, அஞ்சன காமாட்சி, ஸ்வர்ண காமாட்சி, உற்சவ காமாட்சி என 5 வடிவங்களில் தரிசிக்க முடியும். 108 திவ்ய தேசங்களில் திருக்கல்வனூர் பெருமாள் கோவில் சிதிலமடைந்ததால் அக்கோவிலின் பெருமாள் இங்கு எடுத்து வந்து வைக்கப்பட்டார். அதனால் திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் காமாட்சி அம்மன் கோவிலில் திருமாலின் வராக வடிவத்தை தரிசிக்க முடியும். இக்கோவில் சூரியன், சந்திரன், குபேரன் உள்ளிட்ட ஏராளமான தெய்வங்களின் சன்னதிகளும் உள்ளன. கிபி 5 முதல் 8ஆம் நூற்றாண்டுகளில் பல்லவ மன்னர்களால் இக்கோவில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தற்போதுள்ள கோவில் 1783ஆம் ஆண்டு கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்து அறநிலையத்துறையால் பராமரிக்கப்பட்டு வரும் இக்கோவில் காஞ்சி காமகோடி பீடத்தின் தலைமையிடமாகவும் விளங்குகிறது. காமாட்சி அம்மன் கோவிலின் சிறப்புகள். காயத்ரி மண்டபத்திற்கு செல்லும் வழியில் அன்னபூரணி சன்னதி உள்ளது. இங்கு ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் நடத்தப்படும். இந்த அம்பிகையை வணங்கி பிஷத்துவாரம் வழியாக பவதி பிஷாம் தேகி என கையேந்தி பிச்சை கேட்டு வழிபட்டால் நமக்கு உணவு உள்ளிட்ட எந்த பிரச்சனையும் இல்லாமல் அன்னை காப்பாற்றுவாள் என்பது நம்பிக்கை. காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் மன நிம்மதியும் கிடைக்கும். மோட்சம் கிடைக்கும். அம்மனின் திருவடிகளில் நவகிரகங்களும் தஞ்சம் அடைந்திருப்பதால் இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு நவகிரக தோஷம் ஏற்படுவதில்லை. இக்கோவிலின் மற்றுமொரு சிறப்பு துர்வாசர் சன்னதி. அன்னை காமாட்சியின் கருவறைக்கு முன் துர்வாசருக்கு தனி சன்னதி உள்ளது.
இவர் சிவனின் அவதாரம் என கருதப்படுகிறார். அன்னை காமாட்சி பக்தர்களை பாதுகாக்கவும் எல்லையற்ற கருணையை வழங்கவும் அளவில்லாத சக்தியையும் குறிக்கும் சத்வ சக்தியாக துர்வாசர் உள்ளதாக சொல்லப்படுகிறது. அன்னை காமாட்சியை போற்றும் திரிபுர மகிம ஸ்தோத்திரம், லலிதா ஸ்தவ ரத்தினம் ஆகிய ஸ்தோத்திரங்களை இவரே இயற்றியுள்ளார். சரஸ்வதியின் சாபத்தால் கேட்கும் திறன் அற்றவராகவும் பேசும் திறன் அற்றவராகவும் இருந்த துர்வாசர் அன்னை காமாட்சியின் கருணையால் சாபத்திலிருந்து விடுபட்டதாக புராணங்கள் சொல்கின்றன. லலிதா சகஸ்ரநாமத்தை முதல் திருநாமமாக விளங்கும் ஸ்ரீ மாதா என்ற துதி அன்னை காமாட்சியையே குறிப்பதாக சொல்லப்படுகிறது. ஹயக்ரீவர் அகத்திய முனிவர் மூலம் லலிதா சகஸ்ரநாமத்தை அருளியதால் ஹயக்ரீவர் அகத்தியர் இருவருக்கும் இக்கோவிலில் சன்னதிகள் உள்ளன. இக்கோவிலின் தல விருட்சமாக மாமரம் உள்ளது. இது பல யுகங்களாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இக்கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாக்கள்: மாசி மாதத்தில் காமாட்சி அம்மனுக்கு தேர் திருவிழா, தெப்ப உற்சவம், பிரம்மோற்சவம் ஆகியன நடத்தப்படுகின்றன. இது தவிர நவராத்திரி, ஆடி ஐப்பசி பூசம், சங்கர ஜெயந்தி, வைகாசி மாதத்தில் வசந்த உற்சவம் ஆகியவை நடத்தப்படுகிறது. அனைத்து மாதங்களில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. பிரார்த்தனை, திருமண வரம், குழந்தை வரம் ஆகியவையே இந்த தலத்திற்கு வரும் பக்தர்களின் முக்கிய வேண்டுதலாக உள்ளது. இங்குள்ள சந்தான ஸ்தம்பத்தை வணங்கினால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தசரத சக்கரவர்த்தி இங்கு வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்துதான் ராமர், லட்சுமணர் ஆகியோர் பிறந்ததாக வரலாறு சொல்கிறது. வேண்டுதல் நிறைவேறியவர்கள் அம்மனுக்கு புடவை சாத்துதல், அன்னதானம், அபிஷேகம் ஆகியவை செய்து வேண்டுதல் நிறைவேற்றுகிறார்கள். இவ்வாறாக நாம் காமாட்சி அம்மன் கோவில் தலத்து வரலாறு மற்றும் சிறப்புகளை தெரிந்து கொண்டோம். இந்த காணொளியை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.